இந்த மாமியா கிழவியால காலையில இருந்து ஒரே தொல்லையா இருக்கு. வீட பெருக்கு பாத்திரத்துக்கு அளவு சோத்த பொங்கு குழம்பு வையும் என்ன உயிரை வாங்குதப்பா. எல்லா வேலையும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுட்டு போயிடலாம். குழம்பு மட்டும் நம்மளால வைக்கவே முடியாது. கோமதிக்கா வீட்டுக்கே போவோம். அவ ஏதாவது குழம்பு வச்சிருப்பாவ, அதையே வாங்கிட்டு வந்துருவோம். கோமதிக்கா, கோமதிக்கா.
சின்ன பொண்ணு அடுப்படியில தான் நிக்கேம்மா, உள்ள வா.
கோமதிக்கா, காலையிலே வேலை தடபுடலாம் நடக்குது போல.
ஆமா சின்ன பொண்ணு, உங்க அண்ணன் வேலைக்கு போனோம், பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போனோம், போக முன்னாடி எல்லாருக்கும் சோற பங்கி கொடுக்கணும்லாமா, அதான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ செய்யுங்கக்கா செய்யுங்க.
ஏமா சின்ன பொண்ணு சோகமா இருக்கா? குரல்ல ஒரு சொரத்தையே இல்லையே.
என்னக்கா செய்ய, என் மாமியார் ரொம்ப தொல்லை பண்றாவ. அதை செய் இதை செய்யுங்க, குழம்பு வைக்கணுமாக்கா? நம்மளால குழம்பு வைக்க முடியுமா?
சின்ன பொண்ணு உனக்கு குழம்பு வைக்க தெரியாத எனக்கு தெரியலையே இன்னும்.
ஏக்கா அவளுக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தாக்கா இருப்பாவ.
சரிம்மா, அதுக்கெல்லாம் வருத்தப்படாத. இந்த நான் குழம்பு வச்சு தாரே கொண்டு போறியா?
கோமதிக்கா, நானே குழம்பாங்கதாக்கா வந்தேன்.
ஆ சரிம்மா, தாரே வாங்கிட்டு போ. குழம்பு கொதிச்சுட்டு கிடக்குமா, தாளிச்சு தரட்டுமா?
ஆ சரிக்கா, எந்த அவசரமும் இல்லக்கா, பொறுமையா தாளிங்க. அங்க என்ன வேலையா கிடக்கு எனக்கு.
<laughs> சரிம்மா.
கோமதிக்கா, ஏக்கா.
என்னம்மா சின்ன பொண்ணு சொல்லு.
ஏக்கா, நாளைக்கு சாயங்காலம் எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்கக்கா.
எதுக்குமா சின்ன பொண்ணு?
ஏக்கா, நாளைக்கு எனக்கு பிறந்த நாளுக்கா. அதான் எங்க வீட்டுல சின்னதா ஒரு பார்ட்டி இருக்குக்கா, நீங்க வாங்க.
சின்ன பொண்ணு உனக்கு பிறந்த நாளாமா? வாழ்த்துக்கள்மா.
ஆ ரொம்ப தேங்க்ஸுக்கா.
ஏ சின்ன பொண்ணு, இத்தனை வருஷம் இல்லாம இந்த வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறியே என்னம்மா?
கோமதிக்கா, என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து வாராவக்கா, அதான் பிறந்த நாள் கொண்டாடுறோம்க்கா. என் பிறந்த நாளுக்காகவே லீவ் போட்டு வராவக்கா.
அப்படியாம்மா சின்ன பொண்ணு, ரொம்ப சந்தோஷமா. மூணு வருஷம் கழிச்சு தம்பி இப்பதான் வாரா வேணே.
ஆமா கோமதிக்கா, அங்க சரியா லீவும் கிடைக்காது. என் மாமியை கிளவி வரவே விடாதுக்கா. இந்த வருஷம் என் பிறந்த நாளுக்கு வாரேன்னு சொல்லி டிக்கெட்லாம் போட்டிருக்காவக்கா, வந்துருவாவ.
ரொம்ப சந்தோஷமா சின்ன பொண்ணு, நான் நாளைக்கு கண்டிப்பா வந்துடுறேன் என்னம்மா?
அப்புறம் கோமதிக்கா, சாயங்காலம் என் பிறந்த நாளுக்கு துணி எடுக்க போமா?
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, கண்டிப்பா நானும் வாரேம்மா.
கோமதிக்கா, அப்புறம் உங்க ஸ்கூட்டி என்கிட்ட தாரியலாக்கா. இந்த களைக்குருவி வசந்தி எல்லாம் என் பிறந்த நாளுக்கு கூப்பிட போகணுக்கா. உங்க வண்டி கொஞ்சம் தாங்கலாம், அதுல போயிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு என்னம்மா சின்ன பொண்ணு, தாராளமா எடுத்துட்டு போ, எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேனே. இந்த உமாக்கு சொல்ல மறந்துடாதம்மா.
ஆ சரி கோமதிக்கா, எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன்.
உள்ள போய் உட்காருமா, குழம்பு தாளிச்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி கோமதிக்கா.
ஏ உமா, இன்னைக்கு சந்தல உமா, காய்கறி வாங்க போவோம் வாரியா?
ஆ சரிக்கா வாரேன்.
இன்னைக்கு போனையா எல்லா காய்கறியும் மலிவான விலையில வாங்கிட்டு வந்துடலாம் பார்த்துக்க. சாயங்காலமாக கிளம்பி போவோனே.
ஆ சரிக்கா.
லட்சுமி, என்ன தூரமாக போயிட்டு வர?
இல்லை வசந்தி, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வாரேன்.
அப்படியா? கோமதி அக்காவும் எப்பவும் கூட வருவாவல்ல?
அவிகளுக்கு கொஞ்சம் வேலை கிடக்குன்னு சொன்னாவல, அதான் அவிய பிள்ளைகளையும் என் பிள்ளையும் சேர்த்து கொண்டு விட்டுட்டு வந்தேன்.
ஆ சரி சரிம்மா.
என்ன எல்லாரும் இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கியே?
வா சின்ன பொண்ணு, கலக்கெல்லாம் வந்து ஸ்கூட்டியில் இறங்கின மாதிரிலாம் இருக்கு.
ஆமா நாலுமுடி, உங்க எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் எல்லாம் சொல்ல வந்திருக்கேன்.
ம், நீ முதல்ல சொல்லு, அது முக்கியமான விஷயமா இல்லையா நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
ரொம்ப கொனட்டாத கலக்குருவி, வாய் ஒரு பக்கமா கோணிக்க போகுது.
ஐயா ரெண்டு பேரும் பேசிட்டே போவாதியே. என்ன சொல்ல வந்தா சின்ன பொண்ணு சொல்லு முதல்ல.
அது வந்து நாளைக்கு எங்க வீட்டுல ஒரு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் இருக்கு பாத்துக்க, எல்லாரும் வந்துருங்க.
பிறந்த நாளா? சின்ன பொண்ணு யாருக்கு? உன் மாமியாருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறியோ?
அட அறிவு கட்ட நாலு முடி, அந்த கிழவிக்கு எதுக்கு பிறந்த நாள்? எனக்கு தான் பிறந்தநாள் கொண்டாட போறோம்.
அட மாடு மாடு வளர்ந்த மாடு, ஏழு கழுத வயசாகுது, இப்போ உனக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் தேவையா?
தேவைதான் கலக்குருவி, தேவைதான். வெளிநாட்டுல இருந்து என் புருஷன் வராரு, அப்ப நான் பிறந்தநாள் கொண்டாட தானே செய்வேன்.
என்ன சொல்ற வளர்ந்த மாடு, உன் புருஷன் வராரா?
ஆமா கலக்குருவி, என் பிறந்த நாளுக்கு என் புருஷன் வாராரு, அதனாலதான் எங்க வீட்டுல பிறந்த நாள் கொண்டாடுறோம்.
ஏ சின்ன பொண்ணு, அதிசயமாலாம் இருக்கு, இத்தனை வருஷம் கழிச்சு உன் புருஷன் வாராரே.
ஆமா நாலு முடி, எப்ப அவரு வாரேன்னு சொன்னாலும் என் மாமியா கிளவி வராதுன்னு சொல்லிரும் பாத்துக்க. இந்த வாட்டி நான் தான் நைஸா பேசி எங்க வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அவிய என் பிறந்த நாளுக்கு வராவ பாத்துக்க. அதான் என் பிறந்த நாளை பெருசா கொண்டாடுறோம். வீட்டுல கேக் வெட்டி நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க. என்ன நாளைக்கு சாயங்காலம்.
ஆ சரி சின்ன பொண்ணு வந்துடுறோம்.
சின்ன பொண்ணு, நாளைக்கு நைட்டு சாப்பாடு இருக்கு அவங்க வீட்டுல.
ஆமா இல்லவ, பிறந்தநாள் பார்ட்டிக்கு வர எல்லாருக்குமே எங்க வீட்டுல தான் நாளைக்கு சாப்பாடு. எல்லாரும் வந்து நல்லா சாப்பிடுங்க என்ன.
ஆ வாரம் வாரம். உன் புருஷன் எங்க பாரியில இருந்து வரார்ல, பாரியில வரும்போது நாலு செண்டு பாட்டில் எடுத்து வர சொல்லு.
ஆ எடுத்துட்டு வர சொல்லா? நீ என்னவோ வாங்கி அங்க வச்சிருக்கிற மாதிரி எடுத்துட்டு வர சொல்லுங்க. வேணும்னா சொல்லு, காசு கொடுத்து வாங்கிட்டு வரவ, நீ துட்டு கொடுத்து வாங்கிட்டு போ.
ஆ இத்தனை வருஷமா பாரியில இருந்து வருவாராம், எங்களுக்குலாம் ஒரு செண்டு கூட வாங்கி தர மாட்டாராம், நாங்க காசு கொடுத்து வாங்கணுமா. இதான் நாங்க கடையிலேயே வாங்கிப்போமே, உன் செண்டு வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்.
நீ செண்டை வாங்கு வாங்காம போ. நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், சாயங்காலம் எல்லாரும் எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வந்துருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, கண்டிப்பாக வந்துடுறோம் சின்ன பொண்ணு. நாங்கள் வாரோம் என்ன. லட்சுமி கொஞ்சம் வேலை கிடக்குமா, நான் வாரேனே.
ஏன் வளர்ந்த மாடு, உன் புருஷன் உண்மையிலேயே வராவளோ?
ஆமா கலக்குருவி, என் புருஷன் வரவ.
ஆமா, உன் புருஷன் வர்றது உன் மாமியாக்கு தெரியுமா? எப்படி வர விட்டாவ வீல?
ஏ கலக்குருவி, நீ எங்க மாமியால தோண்டி என் புருஷனை வரவிடாம ஆக்கிறவ போல இருக்கே.
நான் ஏன் அப்படி பண்ண போறேன் வளர்ந்த மாடு? எப்ப அவர் வாரேன்னு சொன்னாலும் வராதா வராதான்னு உன் மாமியா சொல்லும்ல, இப்ப எதுவும் சொல்லாம இருக்க ஏன்?
அதான் எனக்கும் தெரியல பாத்துக்க. இந்த வாட்டி வாரேன்னு சொன்னதுக்கும் ஒன்னும் சொல்லல. அவிய டிக்கெட்டும் போட்டாவ, அதுக்கும் இந்த கிழவி ஒண்ணுமே சொல்லாம கிடக்கு. வந்த பிறகு என்ன வியாட்டு வைக்குமோ தெரியல.
அதானே உன் மாமி என்னைக்கு சும்மா இருந்தா? இதுக்கு என் மாமியாலே எவ்வளவு பரவாயில்ல.
சரி சரி, இந்த கிழவிய பத்தி பேசாத. சாயங்காலம் வா, நீ நான் கோமதிக்கு எல்லாரும் கடைக்கு போயிட்டு வருவோம்.
கடைக்கா? எந்த கடைக்கு?
துணி கடைக்கு போவோம் கலக்குருவி. நாளைக்கு பிறந்த நாள்ல புது துணி வாங்க வேண்டாமா? வா, கோமதிக்கா வாரேன்னு சொல்லியிருக்கா பாத்துக்க. நம்ம மூணு பேர் சேர்ந்து போயிட்டு வருவோம்.
ஆ இவ பச்சை குழந்தை, இவ பிறந்தநாளுக்கு துணி எடுக்க வாராவ. போ போ, அதெல்லாம் வர முடியாது.
ஏய் கலக்குருவி வாயா, ரொம்ப தான் கொண்டாடிட்டு சீன் படாத என்ன, வா.
ம் சரி வாரேன். கோமதிக்கு வருவாள்ல, அவிய கூட வாரேன்.
பிறந்த நாளுக்கு வந்துரு, மீனை கழுவிட்டு வீட்லயே உட்காந்துருக்காதே.
ஆ ஆ வாரேன் வாரேன். பிறந்த நாள் பிறந்த நாள் ஓவரா ஆடாதே. எங்களுக்கும் பிறந்த நாள்லாம் வரும், நாங்களும் கொண்டாடுவோம்.
ஆ ஆ, கொண்டாடு கொண்டாடு, அப்ப பாப்போம். இப்ப வா போலாம்.
ஏ சின்ன பொண்ணு, கடை நல்லா பெருசா இருக்கேம்மா.
ஆமாக்கா நல்லா இருக்குல்ல, நிறைய புது கலெக்ஷன்லாம் இருக்குமாக்கா. அதான் என் பிறந்த நாளுக்கு இங்க துணி எடுக்க வந்திருக்கேன்.
ஆனு கடையில வாய் பார்த்துட்டே நிக்காதியே. அண்ணா அங்க ஒரு பிள்ளை நிக்கல, அவட்ட போய் கேளுங்க, என்ன துணி வேணுமோ எடுத்து போடுவா.
அடியே கலக்குருவி, ஒரு கடை கூடவே சுத்தி பார்க்க விட மாட்டா.
ஏன் வளர்ந்த மாடு போய் ஏன் போய் எடுத்துட்டு வடக்குன்னு நேரம் ஆகுதுல, வீட்டுக்கு போனாமா?
பாருங்க கோமதி அக்கா, நானாவது வீட்டுக்கு போகணும்னு இப்பவுமே சொல்றா. இப்பதான் கடைக்குள்ள அடியே எடுத்து வச்சிருக்கோம்.
ஏ சின்ன பொண்ணு, லட்சுமி விளையாட்டுக்கு சொல்லியிருப்பாமா. நீ வா, அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்போமா, அவ எடுத்து தருவா. ஏம்மா இந்த பிள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாளுமா, அந்த பிள்ளைக்கு ஏத்தாப்புல ஒரு துணி எடுத்து குடிக்கியா? யாரு மேடம் இவங்களா? உங்க பொண்ணுக்கா மேடம் பிறந்த நாள்? ஃப்ராகு கட்டவா இல்ல மிடி கட்டவா மேடம்?
ஐயே அது குழந்தை இல்ல, அது குட்டி சாத்தான்.
ஏன் வளர்ந்த மாடு சும்மா இரு. ஏம்மா இவ என் பிள்ளை இல்லம்மா, இவளுக்கே கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளை இருக்கு. நான் பிறந்த நாள்னு சொன்னது இவளுக்கு. இந்த பக்கம் நிக்கா பாத்தியா, இவதான். இவளுக்கு பிடிச்ச மாதிரி துணி எடுத்து காட்டுங்க. அப்படியா? சாரி மேடம், நான் உங்களுக்கு தெரியாம குழந்தைன்னு நினைச்சிட்டேன். ஆ நினைப்பா நல்லா. போ, அவளுக்கு துணி எடுத்து போடு. கொஞ்சமா குள்ளமா அழகா இருந்தோன்னு எல்லாருக்கும் இதே வேலை. அவளுக்கு பிள்ளையா இவளுக்கு பிள்ளையான்னு கேட்டு கிண்டல் பண்ண வேண்டியது. விடு கோமதி, அந்த பிள்ளை தெரியாம தானே கேட்டா, ஏன் இப்படி கோவப்படுற? ஏம்மா நீ இவளுக்கு சேலை எடுத்து காட்டுமா. ஆ சரிங்க மேடம், இதோ எடுத்து தரேன். இந்த சாரி பாருங்க மேடம், இது உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
கோமதி அக்கா இது எனக்கு எப்படி இருக்கு பாருங்க.
ஏ சின்ன பொண்ணு நல்லா தான் இருக்குமா, ஆனா சேலையை கட்ட போற?
ஆமா கோமதி அக்கா, பிறந்த நாள்ல நல்ல பளிச்சுன்னு ஒரு பட்டு சேலையா கட்டினா அழகா இருக்கும்னு நினைச்சேன்க்கா.
ஏ சின்ன பொண்ணு எந்த காலத்துலமா இருக்கா? யார் பிறந்தநாள் கேக் வெட்டுறதுக்கு சேலை கொடுக்குறா? எல்லா பிள்ளைகளும் கெவுனு போட்டு தாம்மா நிற்கிது, அதான் அழகாவும் இருக்கும். நல்ல அழகான ஒரு கெவுனை பார்த்து வாங்கிக்கியம்மா.
கோமதி அக்கா அப்படியா? கேவனே பாப்போமா அப்பனா?
ஏ கோமதிக்கா, இந்த மாடுக்கு எப்படிக்கா கெவுனு கிடைக்கும்? புதுசா உட்காந்து செய்ய தான் செய்யணும். அதுவும் இந்த வளர்ந்த மண்டிக்கு கெவுனு தான் போட்டால் நல்லா இருக்காதுக்கா. லட்சுமி கெவுனு எப்படி இருக்குன்னு பாப்போம் லட்சுமி, நல்லா இல்லைன்னா சேலையை எடுப்போம். எதையோ செய்யுங்க, நான் சொல்றதுங்க யாரு கேட்க? நல்ல கெவுனை போட்டுட்டு அவ ஆடிட்டு அலையட்டும். ஏம்மா சேலை தான் வேண்டாம், இந்த பிள்ளைக்கு சைஸுக்கு ஒரு நல்ல கெவுனா கொடுமா. Okay madam. உங்கள் பின்னாடி எங்கே நிறைய துணி தொங்குதுல்ல, அது எல்லாமே உங்கள் சைஸ் தான். அதில் பாருங்கள், உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் எடுத்து காமிக்கிறேன்.
ஏ லட்சுமி, இவ சைஸுக்கு கெவுனு கிடைக்காதுன்னா இங்க பார்த்தே எவ்வளவு வச்சிருக்காவனே. இக்கா எல்லா துணியும் அழகா இருக்குக்கா. அப்படியே எனக்கு ஒன்று இருக்கான்னு பாருங்கக்கா, நானும் வாங்கிக்கிறேன்.
ஏ கலக்குருவி, இது எல்லாம் பெரிய சைஸ் பாத்துக்க. நீ எடுத்து போட்டனா முங்கி போயிருவா. உனக்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க செக்ஸால துணி வச்சிருப்பாங்க, அதுல போய் ரெண்டு எடுத்து வாங்கிக்கப்போ.
சின்ன பொண்ணு, இந்த ரெட் கலர் எடுத்துக்கம்மா, இது உனக்கு நல்லா இருக்கும்.
ஆமா கோமதிக்கா, இந்த கலர் அவியலுக்கும் ரொம்ப பிடிக்கும்க்கா. நான் இதையே எடுத்துக்கிறேன்.
ஏம்மா இந்த சிவப்பு கலர் ட்ரெஸ் இருக்குல்ல, இதை வந்து பில்லு போட்டுருமா, எங்களுக்கு இதே பிடிச்சிருக்கு. ஆ okay madam. சின்ன பொண்ணு வாமா, காசு கொடுத்து துணியை வாங்கிட்டு போவோம்.
ஆ சரி கோமதிக்கா.
சின்ன பொண்ணு, பிறந்தநாள் ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கியம்மா. கடையில எடுக்கும்போது இருந்ததை விட நீ போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப அழகா இருக்கே.
ஐயோ கோமதிக்கா புகழாதீக்கா, எனக்கு ரொம்ப வெக்கமாக வருதுக்கா.
கோமதிக்கா ரொம்ப அழகா இருக்கேனோ. இந்த ட்ரெஸ்ல என் புருஷன் பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னே தெரியலக்கா.
தம்பி என்னம்மா சொல்ல போகுது, பார்த்து அசந்து போய் நிக்க போகுது. ஆமா, அசரதுக்கு அங்க என்ன இருக்கு, தென்னை மரம் மாதிரி வளர்த்தியே நிக்கா, உன் மேல ஒரு துணியை சுத்தி விட்ட மாதிரி இருக்கு.
ஏ கலக்குருவி, பொறாமையில பொங்கி ரொம்ப பேசாத.
ஆமா ஆமா, பொறாமையில பொங்கிட்டாலும்.
சின்ன பொண்ணு நேரம் ஆகுதுல, கேக்கை எடுத்து வெட்டுவோமா?
ஏ நாலு முடி, பிறந்த நாள் கொண்டாடுறது என் புருஷனுக்காக தான். அவரே இன்னும் வரல, அதுக்கு முன்னாடி கேட்க விட்டுன்னு சொல்றா.
ஏ சின்ன பொண்ணு நேரம் ஆகுதுல சின்ன பொண்ணு, நாங்களாம் வீட்டுக்கு போண்டாமா? எடுத்து வைப்போம், உன் புருஷன் வந்தோன்னே வெட்டிடுவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, வசதி சொல்றதும் சரிதானே, கேக்க எடுத்து வைப்போமா?
ஆ சரிக்கா, அப்ப எடுத்து வைங்க.
எங்க மாமா அந்த டேபிளையும் அது மேல வைக்க கேக்கையும் கொண்டு வாங்கலாம்.
ஆ எடுத்துட்டு வரேன் கோமதி.
கோமதிக்கா, கேக்கு ரொம்ப அழகா இருக்குக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, லட்சுமி தான் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தாமா.
ஏ கலக்குருவி, உனக்குள்ள இவ்வளோ கலைநயமா? எனக்காக அழகான கேக்கு வாங்கிட்டு வந்திருக்கா.
என்ன செய்ய, நீ பிறந்து தொலைச்சிட்ட, அதுக்காக இன்னைக்கு பிறந்த நாளையும் கொண்டாடுறாள், அதான் வாங்கிட்டு வந்தேன்.
எப்படியோ சரி, எனக்காக நல்ல கேக்கா வாங்கிட்டு வந்திருக்கா. Thanks கலக்குருவி.
சின்ன பொண்ணு, கேக்கை எடுத்து வச்சு ரொம்ப நேரம் ஆச்சுமா. தம்பி ஆறு மணிக்கே வருவான்னு சொன்னாவ, இருட்ட போகுதே.
கோமதிக்கா, வழியில கார்ல வர லேட் ஆயிருக்குங்கக்கா. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேக்காவக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களா.
ஆ சரிம்மா.
ஏ சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்காரர் இன்னும் காணுமே. ஆறு மணிக்கு கேக்கு வெட்டுவோன்னு சொன்னா நேரம் ஆகி மணி ஒம்பதாவது போது பார்த்துக்க. எங்களையும் வீட்டில் தேடுவாவலாமா?
ஏன் வளர்ந்த மாடு, உன் புருஷனுக்கு திரும்ப போன போட்டு பாரேன்.
ஏ கலக்குருவி, அந்த மனுஷனுக்கு எத்தனை வாட்டி தான் போன் போடுறது? போட போட எடுக்கவே மாட்டேக்காரு. Not reachable not ரீச்சபிள்னு வருது.
சரி சின்ன பொண்ணு, கோவப்படாதம்மா.
நான் என்னக்கா பண்ணேன்? பிறந்த நாளுக்கே வாரேனாரு, பிறந்த நாளே முடிய போது இன்னும் காணுக்கா. மற்ற நாளாக இருந்தால் கூட பரவாயில்லக்கா, இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லி உங்க எல்லாரையும் கூட்டி வச்சிருக்கேன். உங்க எல்லாரும் முன்னாடி நான் அசிங்கப்படுத்துறாரு பாருங்கக்கா.
சின்ன பொண்ணு வருத்தப்படாதம்மா, தம்பி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருமா இருக்கும். வழி ஏதாவது நேரம் இருக்குமா?
நேரம் இருந்தால் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா என்னக்கா?
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, நீ வருத்தப்படாத, நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் காத்துட்டு இருக்கோம்மா.
சின்ன பொண்ணு, மணி பதினொன்று ஆச்சுமா. இதுக்கு மேலே இங்கே நிற்க முடியாதுலாமா. பிள்ளைகள் வேற வீட்டில் தனியாக இருக்கு. நான் கிளம்பட்டுமா?
ஆ சரிக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. என் பிறந்த நாளுக்கு உங்க எல்லாரையும் கூட்டிட்டு இப்படி அசிங்கப்படுத்திட்டேன். அவர் வேற வாரேன்னு சொல்லிட்டு இன்னும் வராம போயிட்டாருக்கா.
ஏ சின்ன பொண்ணு அழாதம்மா. தம்பி வண்டியில் வருது பத்தியா, அதுல ஏதாவது பிரச்சனையா இருக்கும், சீக்கிரம் வந்துருமா.
இல்லக்கா, அவி அஞ்சு வருஷமா வரல, இனிமே அவர் வரமாட்டாருக்கா. அவருக்கு அங்க இருக்கிறதா நிம்மதி, நான் அவருக்கு முக்கியமே இல்லை.
ஏ சின்ன பொண்ணு இப்படி பேசாதம்மா.
அதான் உண்மை கோமதிக்கா, அவருக்கு நான் தேவையே இல்லை. இதே பண்ணிட்டே இருக்காரு கோமதி அக்கா. நான் இங்க இருக்கேன்னு அவருக்கு நினைப்பே இல்லை. என் மேல அவருக்கு பாசமே இல்லை கோமதி அக்கா.
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு நில்லுமா.
சின்ன பொண்ணு.
கோமதிக்கா, நம்மளாம் கிளம்புவோம்க்கா. நம்ம இங்கே நின்றுட்டே இருந்தா அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம போவோம்க்கா. லட்சுமி அழுதுட்டே இருக்காளே, எப்படிமா விட்டு போறது? ஏக்கா அந்த வளர்ந்த மாடு சீக்கிரம் சரியாயிருவாக்கா. அவளெல்லாம் அழுதுட்டே இருக்க முடியாது. காலையில பாருங்க ஏக்கா குழம்பு தாங்கன்னு உங்க வீட்டுக்கே வந்துருவா. வாங்கக்கா நம்ம போவோம். விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? இந்த வளர்ந்த மாடை வெளியே காணுமே. இந்த கேக்க கூட எடுத்து வைக்காம இவ என்ன பண்ணா? ஏ மாடு, ஏ வளர்ந்த மாடு. ஐயையோ கோமதி அக்கா, கோமதி அக்கா, வேகமா ஓடி வாங்க கோமதி அக்கா. சின்ன பொண்ணு நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாக்கா. ஐயையோ சின்ன பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டியேம்மா, என்னம்மா உனக்கு ஆச்சு? எப்பவும் கலகலன்னு சிரிச்சிட்டு இருப்பியே, உனக்காம இந்த நிலைமை? உன் பிறந்த நாளே உனக்கு சோகமா மாறிட்டேம்மா. ஏ சின்ன பொண்ணு, என் வளர்ந்த மாடு இப்படியே பண்ணி பண்ணி பிறந்த நாள் கேக் வெட்டுறேன்னு எல்லாரையும் வர சொன்னியே சின்ன பொண்ணு. நாங்களாம் வந்து நிக்கோ, நீ இப்படி போயிட்டியே. வாய் மட்டும் நல்லா வக்கனையா பேசுவியே வளர்ந்த மாடு இப்படி பண்ணிட்டியே. நேத்து கூட கடைக்கெல்லாம் போலான்னு கூட்டிட்டு போனாலே இன்னைக்கு இல்லாம போயிட்டாலே எங்களை விட்டு. ஏன் வளர்ந்த மாடு ஏன் இப்படி பண்ணா? கோமதிக்கா கோமதிக்கான்னு பின்னாடியே ஓடி வருவா. ஏக்கா குழம்பு தாங்கக்கான்னு ஆசை ஆசையா வந்து கேப்பா. நேத்து கூட குழம்பு வாங்கிட்டு போனாலே இன்னைக்கு இவ இப்படி படுத்து கிடக்காளே. ஐயோ கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? இந்த பிள்ளைக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்.
பிறந்த நாளுக்கு புருஷன் வருவாருன்னு ஆசை ஆசையா இருந்தா அந்த மனுஷன் வரமாட்டாருன்னு தெரிஞ்சோடனே இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாளே. ஏ சின்ன பொண்ணு, அநியாயமா எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டியே.
நாம ஒன்னா சேர்ந்து தண்ணி எடுக்க போனது, மீன் வாங்க போனது, கறி வாங்க போனது, கடைக்கு காய்கறி வாங்க போனதெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுதே. கோமதிக்கா, இவ புருஷனுக்கு தகவல் சொல்லிட்டீங்களாக்கா? எங்க மாமா அவகிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆமாம்மா சொல்லிட்டேன், கிளம்பிட்டாராம், இப்போ வந்துருவாரு.
அவர் இனி வந்து என்ன பிரயோஜனம்? உயிரோடு இருக்கும்போது ஒரு நாளாவது வந்து இவளை பார்த்தாரா? செத்ததுக்கு அப்புறம் வந்து பார்க்காரே. அஞ்சு வருஷம் கழிச்சு புருஷன் வராருன்னு ஆசை ஆசையா வந்து சொன்னான். எக்கா அவிய வார வைக்கா, அதனால பிறந்த நாள் கொண்டாடுவோம்னு சொன்னாலே அவளோட ஆசை கூட நிறைவேறாம போச்சே லட்சுமி. எல்லாத்துக்கும் காரணம் இவ புருஷன் அவன் மாமியார் தான்க்கா.
கடவுள் அவி ரெண்டு பேரையும் சும்மாவே விட மாட்டாருக்கா. ஏமாடி மருமவளே, என்னம்மா இது பிறந்த நாளே பிறந்த நாள்னு ஆசை ஆசையா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்தா இங்க வந்து பார்த்தா உனக்கு இப்படி ஒரு நிலைமை நடந்து போச்சேம்மா. ஏ சின்ன பொண்ணு, எந்தி சின்ன பொண்ணு, துரு துருன்னு அங்கங்க ஓடிக்கிட்டே இருப்பியே. சின்ன பொண்ணு எந்திம்மா, அத்தை வந்திருக்கேம்மா, பாரும்மா என்ன கண்ணை திறந்து. ஏ சின்ன பொண்ணு எந்திமா எந்தின்னு இப்ப கத்தி என்ன பிரயோஜனம்? புருஷன் கூட வாழணும்னு அவ ஆசைப்பட்டா. ஒரு நாளாவது அவரை வந்து பார்க்க விட்டியல? பிறந்த நாளுக்காவது அவரை வர வச்சிருக்கணும், அதையும் தடுத்துட்டியே. இதை தாங்கிக்க முடியாம தான் அவ இப்படி பண்ணிக்கிட்டா. ஏ சின்ன பொண்ணு, இதெல்லாம் அத்தை உன் நல்லதுக்காக தானே பண்ணுனே. உனக்கு அத்தை கெடுதல் நினைப்பேனாமா? என்ன தப்பா நினைச்சிட்டியே சின்ன பொண்ணு. என் பையனை தானே பார்க்கணும்னு ஆசைப்பட்டா. இன்னும் இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாமா உன்னை பார்க்கறதுக்காக. எந்திமா, எந்திரிச்சவனை என்னன்னு பாருமா. அவ நல்லா அங்கிங்க அலைஞ்சு தெரியும் போது ஒருத்தர் வந்து பாத்துறாதியே. இப்ப இப்படி படுத்து கிடக்கா, எந்திமா பாருமான்னு அவ எப்படி பாப்பா? அவளோட இந்த நிலைமைக்கு நீங்க தான் காரணம். என் மருமகளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆனதும் எல்லாரும் என்ன குறை சொல்றாவளே. உங்களுக்கெல்லாம் என்னை பத்தி என்ன தெரியும்? என் மருமகளுக்கு தான் என்னை பத்தி தெரியும், நான் அவளை எப்படி பார்த்துக்கிட்டேன்னு.
நீங்க நல்லா பாத்துக்கிட்டீனே, அவ ஏன்க்கா இப்படி பண்ணிக்க போறா?
ஐயையோ சின்ன பொண்ணு, நீ இல்லைன்னு ஆளாளுக்கு என்ன திட்டுறாளுலேம்மா. நீ இருக்கும்போது ஒருத்தியாவது என்கிட்ட இப்படி பேசியிருப்பாளா? ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, எந்தி சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஐயோ சின்ன பொண்ணு, ஏமா ஏமா இப்படி பண்ணிக்கிட்டா? நான் தான் உன்கிட்ட வாரேன்னு சொன்னேன்ல சின்ன பொண்ணு, என்ன வார்த்தையை நம்பாம இப்படி பண்ணிக்கிட்டியே.
நீங்க பிறந்த நாளுக்கு வருவீங்கன்னு அந்த பிள்ளை ஆசாசியா இருந்துச்சு தம்பி. இப்படி வராம அவளை ஏமாத்திட்டியல.
இக்கா எல்லாரும் என்ன தப்பா நினைக்காதேக்கா, பிறந்த நாளுக்கு வரணும் தாக்கா கிளம்பிட்டு இருந்தேன். கடைசி நேரத்துல பிளேட்டு மிஸ் ஆயிருச்சேக்கா. நான் வேற கொஞ்ச நேரம் ஆனதுக்கா சின்ன பொண்ணு இப்படி பண்ணிட்டா.
அவ எத்தனை வாட்டி போன் பண்ண தம்பி, ஒரு வாட்டி எடுத்துருக்கலாமே.
ஏக்கா பிளேட்ல இருந்ததுனால என்னால எடுக்க முடியலக்கா, அவளுக்கு போனும் ரீச் ஆயிருக்காதேக்கா.
அப்படியே வீட்ல இருந்தா மட்டும் எடுத்து கிழிச்சிருவாரு.
ஆ என்னாச்சுக்கா, யாரோ பேசுன மாதிரியே கேக்குதே. ஏ சின்ன பொண்ணு, உன்னை பார்க்கலான்னு வந்திருக்கேனே சின்ன பொண்ணு, நீ இப்படி பண்ணிக்கிட்டியே, கொஞ்சம் எனக்காக காத்திருக்க கூடாதா? அஞ்சு வருஷம் காத்துட்டு இருந்த நீ ஒரு நாள் காத்திருந்திருக்கலாமே.
அஞ்சு வருஷம் காத்துட்டு இருந்தேன், இன்னொரு அஞ்சு வருஷம் காத்துட்டு இருந்தாலும் நீ வந்திருக்க மாட்டா. என்னையா சொன்ன? அஞ்சு வருஷம் காத்திருந்த உன்னால ஒரு நாளைக்கு காத்துட்டு இருக்க முடியாதான்னு கேட்டியே. இத்தனை நாளா ஆசை ஆசையா என்னென்ன காரணம் எல்லாம் சொல்லி உன்னை கூப்பிட்டுருப்பேன். ஒரு நாளாவது என்ன பார்க்கணும்னு தோணுச்சா? செத்து போயிட்டேன்னு தெரிஞ்சோன்னா மொத ஆளா ஓடி வந்திருக்கா. ஏன் இதுக்கு உங்க அம்மா உன்னை வர வேண்டாம்னு சொல்லலையா?
சின்ன பொண்ணு, எல்லா வாட்டியும் நான் வரணும் தாம்மா நினைப்பேன், ஆனா வேலை அதிகமா இருக்கிறதுனால வர முடியல.
ஏன் இன்னைக்கு உனக்கு யாரும் வேலை தெரியலையோ? பொண்டாடி செத்தவனா லீவு தந்துட்டாவளா? ஒன்னெல்லாம்.